இப்போ நம்ம பார்க்குற இந்த பூமி பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1 ஏக்கர் 50 சென்ட் இருக்கக்கூடிய ஒரு அளவான விவசாய நிலம் நம்ம சேலுக்கு பார்க்குறோம். இந்த பூமி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு தெற்கு சைடில் கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம கஞ்சம்பட்டி ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பூமி வந்து பஞ்சாயத்து ரோடு பேஸ்ல அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது வாய்க்கால் ரோடு பேஸ்ல அமைஞ்சிருக்கு. வடக்கு கிழக்கு கார்னர் பூமியாக இந்த பூமி அமைஞ்சிருக்கு. நல்ல ரெக்டாங்கிள் ஷேப்பில் அமைஞ்சிருக்கு. இந்த தார் ரோட்ல இருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி. இந்த ரோடு வந்து கிட்டத்தட்ட 16 அடிக்கு மேலே இருக்கும். கொஞ்சம் வண்டி போக்குவரத்து அதிகமாக இல்லாதனால உங்களுக்கு பார்க்குற சிறுசாக தெரியுது. பூமியும் நல்ல மட்டமான சமமான பூமி. இது வந்து விலையும் கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு. இந்த 1 ஏக்கர் 50 சென்ட் டோட்டலாக சேர்த்து 60 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இடத்த நேரில் வந்து பாருங்கள். இடம் ஏரியா நம்ம பட்ஜெட்டுக்கும் செட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சொல்கிற ரேட்லேருந்து முடிஞ்ச அளவுக்கு இதுலேயும் அனுசரித்து பேசி பார்க்கலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நேரில் பார்க்குற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.